செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சென்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை காட்டிலும் இந்த தேர்தலில் மிக அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவோம். தேன்கனிக்கோட்டை பிரச்சாரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முத்தரசன் திட்டவட்டம். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கே கோபிநாத் அவர்களுக்கு ஆதரவாக தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேன்கனிக்கோட்டையில் நேற்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில செயலாளர் முத்தரசன் வாக்கு சேகரித்தார். இவருடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திர ராமச்சந்திரன் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் விவசாய பிரிவு மாநில தலைவர் எம் லகுமையா உள்ளிட்டோர் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் வாக்குகளை சேகரித்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் நெருங்க நெருங்க நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜுரம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. முன்னூற்றி எழுபது இடங்களில் நானூறு இடங்கள் வெற்றி பெறுவோம் என அகம்பாவத்துடன் பேசி வந்த மோடி இப்பொழுது இருநூறு இடங்கள் அல்லது நூற்றி எண்பது இடங்களாவது வெற்றி பெறலாமா என்ற கணக்கு சரியாது வங்கி இருக்கிறது. நானூறு நானூறு என்பது இப்பொழுது நூற்றி எண்பதுக்கு வந்திருக்கின்றது. இன்னும் எஞ்சிய நாடுகளில் அது குறையும். ஆகவே இந்த குறைவதை சரிகட்ட பிரச்சனையை திசை திருப்பும் மோடி முயற்சிக்கிறார். கச்சத்தீவு பிரச்சனை இன்றைக்கு நேற்றைக்கு ஏற்பட்டதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் மாநில அரசை கூட கலந்து ஆலோசிக்காமல் நல்லெண்ண அடிப்படையில் இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. அது மீட்கப்பட வேண்டும் என்பதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாற்று கருத்து கிடையாது. ஏனெனில் அது நமது நாட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருப்பதோடு அல்லாமல் தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்லும் பொழுது வலைகளை உலர்த்தி கொண்டிருக்கும் பொழுதும் கச்சத்தீவில் தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போதும் அங்குள்ள தேவாலயங்களில் வழிபாடுகளை மேற்கொண்டும் வந்திருந்த நிலைமை மாறியிருப்பதால் கச்சத்தீவு என்பது மீட்கப்பட வேண்டும். பத்தாண்டு காலமாக நரேந்திர மோடி பிரதமராக இருந்த பொழுது கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது தவறு என்று உணர்ந்திருந்தால் அது உண்மை என்று சொல்லலாம். சொன்னால் இந்த பத்தாண்டுகளை அதை சட்டப்பூர்வமாக அவர் மீட்டு இருக்கலாம். மீட்பதற்குரிய எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. அந்த வாய்ப்புகள் எத்தனையோ பயன்படுத்தவில்லை. அதே போன்று இன்று வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும் ஜெய்சங்கர் முன்பு வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தார். அவர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்து இருந்த பொழுது கச்சத்தீவு பற்றி பேசவில்லை. அமைச்சராக இருந்த பொழுதும் அவர் பேசவில்லை. இன்றைக்கு விழித்து கொண்டதைப் போல, கனவு கண்டதைப் போலவே திடீரென காங்கிரசும் திமுகவும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டது என்று கூறி பிரச்சனையை திசை திருப்பி பார்க்கிறார்கள். பிரதமர் அவர்களை நான் பார்த்து கேட்கிறேன், உங்களது வாயால் அதற்கு பதில் சொல்லுங்கள். பத்தாண்டு காலம் யாருக்கு யாருக்காக பேன் பார்த்து கொண்டிருந்தீர்கள்? இந்த பிரச்சனையை மறந்துவிட்டு யாருக்கு பேன் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்பதை பிரதமர் அவர்கள் சொல்ல வேண்டும். பிரச்சனை அதுவல்ல, அவர் பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்திருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் அவர் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவில்லை. அவ்வாறு அவர் நிறைவேற்றியிருந்தால் பொதுக்கூட்டத்தில் பேசட்டும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் என்று சொன்னார். இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் பதினெட்டு கோடி பேருக்குத்தான் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள இரண்டு கோடி பேருக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லட்டும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணங்களை மீட்டு ஒவ்வொரு இந்திய குடிமகன் கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரவு வைக்கட்டும் என்று சொன்னார். பத்து லட்சம் ரூபாய் தான் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே பாக்கியுள்ளது என்று மோடி சொல்லட்டும். இப்படி தேர்தல் காலத்தில் கொடுக்கிற வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறாக இப்பொழுது பேசுகிறார். நான் வறுமையில் இருந்தேன், ஏழ்மை குடும்பத்தில் இருந்து பிறந்தவன், வறுமை வறுமை குறித்து எனக்கு தெரியும், ஏழ்மை பற்றி எனக்கு புரியும். அந்த துன்பத் துயரங்களை எல்லாம் என் வாழ்நாளில் அனுபவித்திருக்கிறேன். நான் தீவிற்று இருக்கிறேன். ஏனென்றால் என்றெல்லாம் புலம்பி பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் தீவிற்றதெல்லாம் உண்மைத்தான். இவர் ஏழையாக இருந்ததும் என்பதும் உண்மைத்தான். ஆனால் அவர் இன்றைக்கு எப்படி இருக்கிறார்? அவர் ஒவ்வொரு நாளும் அணிந்து கொள்ளும் ஆடைகளின் விலை என்ன? அவர் ஆடைகளில் உள்ள பட்டன்களின் விலை என்ன என்பதை அவர் நாட்டுக்கு மக்களுக்கு பகிரங்கமாக சொல்லட்ட வேண்டும். எனவே பிரச்சனைகளை திசை திருப்புகின்றார் என்ற வேலைகளை தனது தான் செய்து கொண்டிருக்கிறாரோ தவறு வேறு ஒன்றும் செய்யவில்லை. நூற்ப நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு எனது குடும்பம் என்று பெருமிதமுடன் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு உங்களது குடும்பம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், மனைவியோடு சேர்ந்து வாழ தெரியாத மனிதன், வாழ முடியாத மனிதன் மோடி. மனைவியோடு சேர்ந்து வாழ முடியாத மனிதன் எப்படி நூற்றி நாற்பது கோடி மக்களுடன் சேர்ந்து வாழ முடியும்? எப்படி நூற்றி நாற்பது கோடி மக்கள் மக்களும் எனது குடும்பம் என்று சொல்ல முடியும்? எனவே நாட்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் மூன்றாவது முறை பிரதமராகிவிடலாம் என்ற கனவு காண்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் இந்திய கூட்டணி கட்சியில் போது உள்ள கட்சிகள் எல்லாம் பிரிந்து போட்டியின. மோடி வெறும் முப்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டுக்களை வாங்கி அதிகாரத்திற்கு வந்துவிட்டார். இன்றைக்கு பிரிந்திருந்த கட்சிகள் அத்தனையும் ஓரணியிலிருந்து ஓரணியாக களம் காண்கின்றன. பெரும்பாலான மாநிலங்களில் இந்திய கூட்டணி உடன்பாடு செய்து கொண்டிருக்கும் தமிழகத்தைப் போல போட்டியிடுகிறது. எனவே இந்தியாவில் இந்திய கூட்டணித்தான் வெற்றி பெறும், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதுதான் திட்டவட்டமாக உண்மை. அதே போன்று தமிழகத்தில் இந்தியா கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. சென்ற தேர்தலில் பாஜக பாமக கூட்டணி நள்ளிரவு கூட்டணி, மற்றொன்று அதிமுக கூட்டணி, கள்ளக்கூட்டணி, நள்ளிரவு கூட்டணியும் கள்ளக்கூட்டணியும் கடந்த தேர்தலில் ஒன்றாகத்தான் இருந்து போட்டியிட்டனர். அப்பொழுது நாங்கள் தான் எதிர்த்து போட்டியிட்டோம். நாற்பதிலும் முப்பத்தொம்போது தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இந்த முறை நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் சென்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை காட்டிலும் இந்த தேர்தலில் மிக அதிகமான வாக்குகளை பெறுவோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியிலும் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் கோபிநாத் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று அவர் தெரிவித்தார். பேட்டி முத்தரசன், மாநில செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.